ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, எதனால் இந்தியா சீனாவோட எஜுகேஷனை பீட் பண்ண முடியலை அண்ட் இந்தியாவோட எஜுகேஷன் சிஸ்டம் எவ்வளோ வீக்காக இருக்கிறதுக்கான காரணம் என்ன, இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். சீனாவோட எஜுகேஷன் சிஸ்டம் இப்போ வேர்ல்டில் டாப் ரேங்க்கில் இருக்குது. ஆனால் இந்தியா இன்னும் அந்த லெவலை ரீச் பண்ண ரொம்பவே கஷ்டப்படுது. இதுக்கு என்ன மெயின் ரீசன்னு டீட்டெயிலாக பார்க்கலாம் வாங்க. ஸோ இதுக்கு முதல் ரீசன் பார்த்தீங்கன்னா historical planning difference. China education ரீஃபார்மை ரொம்ப ஏர்லி ஸ்டேஜில் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதாவது 1978இல் எக்கனாமிக் ரீஃபார்ம் ஸ்டார்ட் ஆன டைம்லேயே லிட்ரஸி, சயின்ஸ், மேத்ஸ் எல்லாமே கவர்மெண்ட் டாப் ப்ரியாரிட்டியில் வச்சாங்க. ஆனால் இந்தியாவில் இண்டிபெண்டன்ஸ்க்கு அப்புறம் நிறைய நாள் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், பாவர்ட்டி, பேசிக் டெவலப்மெண்ட்டுக்கு ப்ரியாரிட்டி கொடுக்குறேன்னு சொல்லி எஜுகேஷனில் பெரிய அளவுக்கு ஃபோக்கஸ் பண்ணாமே விட்டாங்க. பட் சீனா ரொம்ப சீக்கிரமாகவே எஜுகேஷனில் சேஞ்சஸ் பண்ணதுனால இப்போ டாப்பில் இருக்குது. அண்ட் அடுத்த ரீசன் பார்த்தீங்கன்னா government control and long term vision. China கவர்மெண்ட்டுக்கு சென்ட்ரலைஸ் கண்ட்ரோல் இருக்குது. அதாவது மொத்த சீனாலையுமே ஒரே ஒரு எஜுகேஷன் சிஸ்டம் தான் ஃபாலோ பண்ணுறாங்க. ஸோ எஜுகேஷனில் ஏதாவது சேஞ்சஸ் கொண்டு வரணுன்னா டிசிஷன் ரொம்ப ஃபாஸ்ட்டாக எடுத்துகிட்டு நேஷ்னல் லெவலில் இம்ப்ளிமெண்ட் பண்ணிடுறாங்க. ஆனால் இங்கே அப்படி கிடையாது. இந்தியாவில் எஜுகேஷன் வந்து ஸ்டேட் சப்ஜெக்ட். ஸோ ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் ஒவ்வொரு syllabus, different different prioritise policies ஒவ்வொரு மாதிரி, அண்ட் கன்சிஸ்டன்சி அப்படிங்கிறது சுத்தமாக கிடையாது. ஸோ இந்த ரீசன்னாலையும் ஒரு லாங் டேர்ம் சிஸ்டம் இன்னும் சரியாக செட் ஆகலை. அப்படியே கொண்டு வந்தாலும் அது ரொம்ப ரொம்ப ஸ்லோவாக இருக்குது. அண்ட் அடுத்த ரீசன் பார்த்தீங்கன்னா டிசிப்ளின் அண்ட் ஸ்கூல் கல்ச்சர். சீனாவில் ஸ்கூல் டிசிப்ளின் ரொம்பவே ரொம்பவே ஸ்ட்ரிக்ட். அட்டண்டன்ஸ், ஹோம் ஒர்க், காம்படிஷனில் கூட ஒரு ஹை ப்ரெஷர் என்விரான்மெண்ட் இருக்குது. கோர்ஸ் ரொம்ப ரொம்ப டஃப்பாக இருக்கும். ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் ஸ்டடி ஹவர்ஸ் ரொம்ப அதிகம். இந்தியாவில் டிசிப்ளின் இருக்குது, ஆனால் level of consistency across the country ஈக்குவலாக கிடையாது. நம்ம எஜுகேஷனில் ஃபோக்கஸ் பார்த்திங்கன்னா எக்ஸாமில் ஸ்கோர் பண்ணுறதுல மட்டும்தான் மேஜராக இருக்குமே தவிர மற்றபடி ஸ்கில் டெவலப்மெண்ட்டுக்கான எந்த ஒரு ஸ்டெப்புமே இருக்காது. அண்ட் அடுத்த reason teaching quality and teacher training. சீனாவில் ஒவ்வொரு டீச்சர்ஸும் ஹை ஸ்கில்ட் அண்ட் ரொம்ப டஃப்பாக இருப்பாங்க. அங்கே டீச்சர் பொசிஷனுக்கு குவாலிஃபைட் ஆகணும்னா minimum qualifications, skill test, periodic training எல்லாமே மேண்டிட்டரி. அண்ட் நம்ம ஊர்லேயும் எல்லா டீச்சர்ஸ்க்குமே இது எல்லா குவாலிஃபைட் டெஸ்ட்டுமே இருக்குதான். பட் அந்த ஸ்கில் எல்லாம் வேலை கிடைக்கிற வரைக்கும் மட்டும்தான். அண்ட் சீனாவில் டாப் 10% கிராஜுவேட்ஸ் மட்டும்தான் டீச்சர் ஆகலான்னு பாலிசியாக இருக்குது.
இந்தியாவில் டீச்சர்ஸ் நிறைய டெக்கேடாக இருந்தாலும் டீச்சர்ஸ்க்கு ட்ரைனிங் கன்சிஸ்டன்சி இல்லாதது, கண்டினியூஸ் ஸ்கில் அப்கிரேட் இல்லாதது, இதெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. பட் அதுலேயுமே 100ல் 2% டீச்சர்ஸ் மட்டும்தான் அவங்கள செல்ஃப் அப்கிரேட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. இந்தியாவில் சிட்டி சைட் ஸ்கூலில் குவாலிட்டி நல்லாயிருக்கும். அதுவே கிராம பகுதியில் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் ரொம்ப அதிகம். அண்ட் அடுத்த reason infrastructure gap. China government எப்போவுமே எஜுகேஷனுக்கு மிகப்பெரிய அளவில் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. Smart class room, labs, sports complexes and technology access, clean and safe campus, இப்படி நிறைய விஷயங்கள் சொல்லலாம். இந்தியாவிலையுமே இம்ப்ரூவ்மெண்ட் நடந்துகிட்டு இருக்குது. பட் ஸ்பீட் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்லோவாக இருக்குது. ஆனால் கவர்மெண்ட் அதுக்கு கொடுக்குற ரீசன் பார்த்தீங்கன்னா funding shortage, administrative delay, population per schooling, இப்படி பல ரீசன் சொல்லுவாங்க. ஓவராலாக ஸ்கூலோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் குவாலிட்டி பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்லோ தான். அண்ட் அடுத்த reason population versus implementation speed. India and China ரெண்டு பெரிய பாப்புலேஷன் கண்ட்ரியாக இருந்தாலும் சீனா பாப்புலேஷன் கண்ட்ரி பாலிசி ரொம்ப ஏர்லியாகவே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதாவது ஒரு வீட்டுக்கு ஒரே ஒரு குழந்தை மட்டும்தான் அப்படிங்கிறதுனால ஒவ்வொரு வீட்லேயும் பசங்களுக்கு குவாலிட்டி எஜுகேஷன் கொடுக்க முடியுது. அண்ட் கவர்மெண்ட்னால இண்டிவிஜுவல் அட்டென்ஷன் கொடுக்க முடியுது. அண்ட் அடுத்து ஸ்கில் பேஸ்டு லேர்னிங். இது இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். சீனா இப்போது ஸ்கில் பேஸ்ட் லேர்னிங்க்கு ஷிஃப்ட் ஆகிட்டாங்க. ஸோ மார்க்ஸ்க்கு மட்டுமே முக்கியத்துவம் கொடுக்காம ஒவ்வொருத்தரோட ஸ்கில் பேஸ்ட் ஃபோக்கஸ் பண்ணுறதுனால பெட்டர் ரிசல்ட் பார்க்க முடியுது. உதாரணத்துக்கு கோடிங்காக இருக்கட்டும், ரோபோட்டிக் லேர்னிங்காக இருக்கட்டும் அண்ட் இனோவேஷன், இதுக்கெல்லாம் ஸ்பெசிஃபிக் சப்போர்ட் இருக்குது. இந்தியாவில் இப்போ வரைக்கும் exam orient, marks orient culture ரொம்பவே அதிகம். அண்ட் கடைசி வரை ஸ்டூடெண்ட் வெறும் மார்க்ஸ் மேலே மட்டும்தான் ஃபோக்கஸ் ஆகியிருக்காங்களே தவிர எந்த ஒரு ஸ்கில்லும் டெவலப் ஆகிறதில்ல. அண்ட் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பட்ஜெட் அலோகேஷன், அதாவது நிதி ஒதுக்கீடு. சீனா ஜிடிபியில் எஜுகேஷனுக்கு ஹை ஷேர் அலோகேட் பண்ணுது. Huge budget, better schools, teacher training, scientific teaching school tools, R&D labs, இந்த மாதிரி எஜுகேஷனுக்கு ஒவ்வொரு வருஷமும் மிகப்பெரிய பட்ஜெட் அலோகேட் பண்ணுறாங்க. இந்தியாவில் பட்ஜெட் இம்ப்ரூவ் ஆகுது. ஆனால் அலோகேட் பண்ணுற பட்ஜெட் மொத்த அமௌண்ட்டும் எஜுகேஷனுக்கு சரியாக பயன்படுதா அப்படிங்கிறது தான் ஒரு பெரிய கேள்வி. இந்தியாவில் எஜுகேஷன் இம்பார்ட்டண்ட். ஆனால் majority middle class families financial ப்ரெஷர்னால government ஸ்கூலுக்கு அவங்க குழந்தைகளை அனுப்புகிறாங்க. அண்ட் இந்தியன் கவர்மெண்ட்ஸுமே ஸ்போர்ட்ஸ், ஆர்ட், ஸ்கில் இப்படின்னு பேலன்ஸாக மெயின்டைன் பண்ண ட்ரை பண்ணுறாங்க. பட் ஓவராலாக பார்த்தா சீனா அளவுக்கு கிடையாது. அண்ட் அடுத்த ரீசன் டெக்னாலஜி அடாப்ஷன் ஸ்பீடு.
சீனா எந்த ஒரு டெக்னாலஜி வந்தாலும் அதுக்கு அவங்கள ரொம்ப ஸ்பீடாக அடாப்ட் பண்ணிப்பாங்க. எக்ஸாம்பிளுக்கு ஏஐ கிளாஸ் ரூமாக இருக்கட்டும், digital boards, national student monitoring system, smart grading, எல்லா ஏரியாலையும் டெக்னாலஜிக்கு கம்மியே கிடையாது. இந்தியாவில் டிஜிட்டல் கேப் இருக்குது, rural versus urban difference. Main focus of education system robotics இருக்கலாம், manufacturing, innovation, global university ranking, இப்படி இந்த மாதிரி நிறைய சொல்லலாம். அண்ட் இந்தியாவில் சிஸ்டம் டெமோக்ராட்டிக்னு ஒரு அட்வான்டேஜ் இருக்குது. பட் பாலிசி ஸ்டெபிலிட்டியில் சேலஞ்சு இருக்கிறதுனால ஒவ்வொரு தடவையும் கவர்மெண்ட் சேஞ்ச் ஆகும்போது சிலபஸ், பாலிசி, போர்ட் பேட்டர்ன் எல்லாமே மாறி மாறி வரும். இதுவுமே எஜுகேஷன் சிஸ்டமில் ஒரு பெரிய ப்ராப்ளம் தான். அண்ட் அடுத்து பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ் எக்ஸாம் கல்ச்சர். சீனாவில் குவாக்கோ அப்படிங்கிற வேர்ல்டு டஃபஸ்ட் எக்ஸாம் இருக்குது. ஸோ ஒவ்வொரு வருஷமும் குழந்தைங்க மேசிவ் லெவலில் அப்டேட் ஆகிட்டு இருக்காங்க. அண்ட் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா NEET, coaching dependency, state board versus CBSE gap, reservation policy, exam controversies, இப்படி நிறைய பிரச்சனை இருக்குது. அண்ட் அடுத்து பார்த்தீங்கன்னா ஹையர் எஜுகேஷன் அண்ட் ரிசர்ச். சீனாவில் டாப் யூனிவர்சிட்டி ரேங்கிங்கில், சீனா வேர்ல்டு டாப் யூனிவர்சிட்டி ரேங்கிங்கில் அடிக்கடி டாப் 50ல் வருது. ரீசன் ஹியூஜ் கவர்மெண்ட் ஃபண்டிங். சீனாவோட கவர்மெண்ட் ஃபண்டிங் வந்து ரொம்ப ஹியூஜ் லெவலில் அவங்களுக்கு வந்து வருஷம் வருஷம் ஃபண்டிங்கு இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. And research labs and foreign collaboration, internal industry partnerships இப்படின்னு இவங்க கட்டமைப்பு ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்குது. அண்ட் அடுத்து இந்தியாவுக்கு ஸ்ட்ரென்த்துன்னு பார்த்தீங்கன்னா சில பாயிண்ட்ஸ் நம்ம சைட்லேருந்து சொல்லலாம். அது என்னென்னா ரொம்ப க்ரியேட்டிவாக இருக்குது. அண்ட் இங்கிலீஷ் லாங்குவேஜ் ரொம்ப அட்வான்டேஜாக இருக்குது. And IT industry exposure and innovative thinking and மெயினாக யூத் பாப்புலேஷன் ரொம்ப ரொம்ப அட்வான்டேஜ். வேர்ல்டில் இப்போதைக்கு இந்தியாவில் தான் யூத் பாப்புலேஷன் ரொம்ப அட்வான்டேஜாக இருக்குது. பட் இந்த ஸ்ட்ரென்த் எல்லாம் எஜுகேஷன் சிஸ்டமில் இம்ப்ரூவ்மெண்ட்க்கு இன்னும் ஃபுல்லாக கன்வெர்ட் ஆகலை அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இந்தியா சீனாவை பீட் பண்ண முடியாதுன்னு சொல்ல முடியாது. பட் கண்டிப்பாக அதுக்கு ரொம்ப டைம் வேணும். சீனா 40-50 வருஷமாகவே கண்டினியூஸாக எஜுகேஷனில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க. அண்ட் இந்தியா இப்போ தான் கிராஜுவலாக ப்ரோக்ரஸ் ஆகுது. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா NEP 2020, digital learning, skill development, vocational training, rural reduction programs, இப்படி எல்லாமே ரைட் டைரக்ஷனில் நடந்தது. But massive population, financial issue, administrative challenges இப்படின்னு நிறைய ப்ராப்ளம்ஸ்னால ப்ரோக்ரஸ் ரொம்ப ஸ்லோவாக இருந்துச்சு. ஃப்யூச்சரில் கண்டிப்பாக இந்தியா சீனாவை ரீச் பண்ணும். But consistent long term effort அப்படிங்கிறது இருந்தால் மட்டும்தான் இது சாத்தியம். அண்ட் இந்த வீடியோவில் நான் நிறைய விஷயம் சொல்லாமல் விட்டுருக்கலாம். இன்கேஸ் நான் சொல்ல தவற விட்ட விஷயம் ஏதாவது இருந்தால் தயவு செஞ்சு அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you guys.